சார் கொஞ்சம் இங்கே வாங்களேன், உட்காருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்களோட மினி சோஃபா மாதிரி இருக்குல்ல சிஸ்டர், கொஞ்சம் எந்திரிங்களேன். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா திருப்பி போட்டோன்னே பெட்டாக மாதிரி இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்களா? ஸோ குழந்தைங்க வந்து படுத்துக்கலாம், கால் நீட்டி உட்காந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அரசன் கிஃப்ட் வேர்ல்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக வீட்டில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ஸ், லைட்ஸு, கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப கம்மியான ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேலாக வந்து கொடுத்துட்டு இருக்கறனால வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரீட்டெயிலாக 25% வரைக்கும் நீங்கள் டிஸ்கவுண்ட்டுனே நீங்கள் எடுத்துக்கலாங்க. எல்லா ஊருக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட டாய்ஸ் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து யூனிக்காக நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். அப்புறம் நான் போட்டிருக்க இந்த சாண்டா ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தான் எடுத்ததுங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது. கேப்ஸ் உங்களுக்கு பல்காக வேணுனாலும் இருக்குங்க. ஏகப்பட்ட கிஃப்ட் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வச்சிருக்காங்க. கிறிஸ்மஸை பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அரசன் கிஃப்ட் வேர்ல்டில் வாங்கி செலிப்ரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே ஆஃபரில் போயிட்டு இருக்குது. மிஸ் பண்ணாமல் சீக்கிரம் வாங்க.